அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தமிழகத்தில் குறிப்பாக 7 மாவட்டங்களில் நிவர் புயல் நம்மளை நோக்கி எதிர்நோக்கி இருப்பதாக வானிலை ஆய்வு நமக்கு எச்சரிக்கை தந்திருக்கிறது. எச்சரிக்கை தந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அரசாங்கமும் பிற அமைப்புகளும் பிற தனிநபர்களும் பல 2 நாட்களுக்கு முன்பாகவே பல்வேறு எச்சரிக்கையை குறித்து நமக்கு விழிப்புணர்வு செய்திருக்கிறார்கள். அந்த விழிப்புணர்வு காரணமாக பல மக்கள்கள் இன்று நாம் விழிப்புணர்வோடு இருக்கிறோம். அது ஒரு புறம். அந்த விழிப்புணர்வோடு இருப்பது மட்டுமல்லாமல் அரசாங்கம் பல்வேறு விழிப்புணர்வுகளை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதே சமயத்தில் பல்வேறு அமைப்புகள், எதிர்க்கட்சிகள், மற்றவர்கள், பிற தனி மனிதர்களும் சொல்லுகிறார்கள் என்றால் எல்லாமே மக்கள் நலனை கண்டுதான் சொல்லுகிறார்கள். நாம் இன்றைய இப்போ உள்ள சூழ்நிலையில் நாம் செய்ய வேண்டியது என்ன? இன்று இரவு இந்த புயல் தாக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் உடனடியாக செய்ய வேண்டியது என்று சொன்னால், கூரை பகுதியில் மரத்தடியின் கீழ் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள் உடனடியாக இன்று இரவு மாலை முதல் தாங்கள் தங்களுடைய இருப்பிடத்திலிருந்து வெளியேற வேண்டும். வெளியேற வேண்டும் என்று சொன்னால் அது கட்டளை அல்ல. உங்கள் சூழ்நிலையை பாருங்கள், உங்கள் சூழ்நிலையை பாருங்கள். மரத்தின் கீழ் இருக்கிறீர்கள், குழந்தைகள் வைத்திருப்பீர்கள். இப்போ மாதிரியான சூழ்நிலையில் திடீர்னு இரவு நேரங்களில் புயல் தாக்கிவிட்டால் அந்த நேரத்தில் நம்மால ஒன்றும் பண்ண இயலாது. அப்போ அதனால்தான் அரசாங்கம் முன்கூட்டி பல்வேறு ஏற்பாடுகளை, மண்டபங்களை எல்லாம் கூட அரசாங்கம் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் கூரை வீடுகளில் பெரும்பாலான இருக்கக்கூடியவர்கள், வசிக்கக்கூடியவர்கள், மரத்தின் கீழ் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் நம்மளை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும். பாதுகாப்பான இடம் எங்கு இருக்கிறது? முதலாவதாக மாடி வீடு கட்டி வைத்திருக்கக்கூடிய என் சகோதரர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், மாடி வீடு என்பது உனக்கு இறைவன் கொடுத்த அருள். உன்னை சுற்றி உள்ள உன் சொந்தக்காரன், முதலில் உன் சொந்தக்காரனை அழை, உன் வீட்டிற்கு அழைத்து அவனுக்கு அடைக்கலம் கொடு. உன் மாடி வீட்டில் உன் சொந்தக்காரன் இல்லாத பட்சத்திலே, அந்த ஊரிலே உன் உறவு இல்லை என்று சொன்னால், உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், கூரை வீட்டில் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு மாடி வீட்டால் உள்ளவர்கள் அடைக்கலம் தாருங்கள். ஏழையின் சிரிப்பினிலே இறைவனை காணலாம் என்று நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் நாம் சொல்லியிருக்கோம். இதைத்தான் இஸ்லாமும் சொல்லுகிறது. இதைத்தான் ISLAM நிறைய இடங்களிலே வலியுறுத்துகிறது. அதே மாதிரி தமிழிலும் இந்த பழமொழி இருக்கிறது. அப்ப மாடி வீட்டில் இருப்பவர்கள் முதல் உங்கள் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு இருப்பிடம் கொடுப்பதற்கு உண்டான முயற்சி எடுங்கள். இல்லை என்று சொன்னால் அரசு பல்வேறு மண்டபங்கள் இருக்கின்றது. மண்டப உரிமையாளர்களை போய் அணுகி கேட்டால் அதற்கென்று பொறுப்பாளர்கள் அரசாங்கமும் நியமனம் செய்திருக்கிறது. ஒரு ஊரில் இருக்கக்கூடிய தன்னார்வ ஆர்வலர்களும் அதற்காக பொறுப்பெடுத்துக் கொண்டால் மண்டப உரிமையாளர்கள் தருவதற்கு காத்திருக்கிறார்கள்.
இந்த மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பொறுப்புள்ள அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது ஒரு புறம், ஒரு புறம் அரசாங்கம் செய்தாலும் கூட தன்னார்வலர்களும் முன்வர வேண்டும், நாம முன்வர வேண்டும். எவ்வளவுதான் அரசாங்கத்தையே நாம் எதிர்பார்க்க இயலும். அப்ப அந்த அடிப்படையிலே தன்னார்வலர்களும் அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஒரு ஊரிலே மண்டபமே இல்லை, நிறைய ஊர் கிராமங்கள்ல மண்டபம் இருக்காது. அப்ப என்ன பண்றது? மண்டபம் இல்லாத ஊர்களில் அரசு பள்ளிகள் கண்டிப்பாக இருக்கும், அரசு பள்ளிக்கூடம் இருக்கும். அரசு பள்ளிக்கூடங்களிலே நாம் தங்கலாம். அனுமதி கேட்டால் அரசாங்கம் காத்திருக்குது கொடுப்பதற்கு. அதோடு மட்டுமல்ல, அரசு பள்ளியில் எவ்வளவு பேர் தங்க வைப்பது? போதுமான இடமில்லையே. தனியார் பள்ளிகள் இருக்கின்றன, தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. தனியார் பள்ளிக்கூட உரிமையாளர்களுக்கு நான் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். எத்தனையோ நற்காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட இந்த தனியார் பள்ளிகள் இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட உதவிகளை செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் அன்பாய் நாம் கேட்டுக்கொள்கிறோம். தவறு இல்லை. அந்த சுற்றி உள்ள மக்கள் தான் நம் பள்ளியிலே படிக்கிறார்கள். சுற்றி உள்ள மக்கள் தான் நம்ம அவருடைய குழந்தைகள் தான் நம் பள்ளிக்கு வருகின்றன. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஏன் உதவக்கூடாது? அப்படி வருகின்றவர்களுக்கு வாட்டர் டேங்க்ல தண்ணி இருக்குதான்னு பாருங்க. குழந்தைய வச்சிருப்பாங்க, குளிர் அடிக்கும், அவங்களுக்கு 2 டேபிள் எடுத்து கொடுங்க, குழந்தைய டேபிள்ல படுக்க போடுங்கன்னு சொல்லுங்க. இப்படிப்பட்ட உதவிகளையும் பள்ளியில் உள்ளவர்கள் செய்யுங்கள். அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊரிலும் பொதுவான இடங்கள் இருக்கும், வழிபாட்டு தலங்கள் இருக்கும், பள்ளிவாசல்கள் இருக்கும். பள்ளிவாசலை அணுகி நீங்கள் கேட்டால் அந்த நிர்வாகத்திலே தன்னார்வலர்கள் அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்திலே கேட்டால் அவர்களும் அடைக்கலம் கொடுப்பார்கள். பல இடங்களிலே இந்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பல வழிபாட்டு தலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ பள்ளிவாசல் மட்டுமல்ல, பல வழிபாட்டு தலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நாம் பார்த்திருக்கிறோம் கடந்த காலங்களிலே. அதுபோன்று அந்த வழிபாட்டு தலங்களை நாம் என்ன செய்யலாம்? நான் ஒரு இஸ்லாமியன் என்பதால் பள்ளிவாசலை குறிப்பிடுகிறேன். அது மாதிரி எல்லா ஆலயங்களும் கேட்டால் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட அவர்களையும் அணுகி நாம் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். சில ஊர்களிலே அறியாமையினால் இதனுடைய நன்மையை தெரியாமல் பள்ளிவாசல் நிர்வாகிகள் பள்ளிவாசலை கொடுப்பதற்கு சற்று பெரும்பாலும் யோசிக்க மாட்டாங்க, பெரும்பாலும் யோசிக்க மாட்டார்கள். அப்படி யோசிப்பார்களானால் தன்னார்வலர்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர்கள் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து தருவார்கள். தன்னார்வலர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் நாம் பேஸ்புக்கில் இதெல்லாம் பார்த்தோம்னா தெரியும். அப்படிப்பட்டவர்களையும் நாம் அணுகி என்ன செய்ய வேண்டும்? அதற்குண்டான வேலைகளை ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட இந்த தருணம் மிகவும் ஏழைகளுக்கும் வசதியற்றவர்களுக்கும் உதவக்கூடிய மிகப்பெரிய தருணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நம்மிடத்தில் இறைவன் செல்வந்தர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அருளை முறையாக நாம் பயன்படுத்த வேண்டும்.
இந்த நேரத்தில் தான் உதவி செய்ய வேண்டும். ஒருவன் கஷ்டத்தில் தான் உதவ வேண்டும், துன்பத்தில் தான் பங்கெடுக்க வேண்டும். அது மாதிரி இந்த நேரத்தில் தான் நாம் உதவி செய்ய வேண்டும். அதே சமயத்தில் நான் அங்கே மண்டபங்களுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கோ பள்ளிவாசல்களுக்கோ பிற வழிபாட்டு தலங்களுக்கோ அடைக்கலமாக செல்லக்கூடிய என் அன்பு உறவுகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். சமீபத்தில் லாக்டவுன் பொழுது பல இடங்களிலே, பல மண்டபங்களிலே, பல வீடுகளிலே, பல ஆசிரமங்களிலே தங்க வைக்கப்பட்டவர்களை பற்றி நாம் பேஸ்புக்கில் பார்த்தோம். வந்து தங்கியவர்கள் அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தார்கள், அதை சுற்றி சுத்தம் செய்து வைத்திருந்தார்கள் என்றெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ஆனந்தப்பட்டோம். ஏன் போகிற நாம அந்த இடத்தை சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா வச்சா இந்த உலகமே சந்தோஷப்படும், அடுத்தவர்கள் முன் வருவார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு போகக்கூடிய சகோதரர்களும் இருக்கின்ற இடத்தை தூய்மையாகவும் சுத்தமாகவும் நமக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கு நம்மால் எந்த விதமான இடையூறும் வந்துவிடக்கூடாது, நம்மால் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது, நம்மால் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது என்பதை உணர்ந்து நாம் அங்கே தங்க வேண்டும். எந்த ரூபத்திலும் நம்மளால உதவி செஞ்சவங்களுக்கு தொந்தரவு வேணாம் அப்படி நாம் ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். அதே மாதிரி குறிப்பாக 7 மாவட்டங்களில் இந்த நிலை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயத்திலே பிற மாவட்ட மக்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது என்னவென்று சொன்னால், புயல் பாதிக்காது என்று இருக்கக்கூடிய பிற மாவட்ட மக்களுக்கு நாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்று சொன்னால், நீங்கள் உதவி செய்ய காத்திருக்கிறீர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் இறைவனிடத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை கேளுங்கள். இறைவா, இந்த புயலை மக்களுக்கு பாதிப்பில்லாத புயலாக ஆக்கிவை, வேறு திசை காட்டு பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டுவிடு, எந்த ரூபத்திலும் இந்த புயலினால் யாருக்கும் எந்த விதமான சேதமும் இல்லாமல் ஆக்கிவிட இறைவா என்று இறைவனிடத்திலே ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களை நாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் உதவிக்கரம் நீட்ட தயாராக இருக்கிறீர்கள் இருந்தாலும் கூட, ஆனால் பாதிப்பு வரும்போது, ஒவ்வொரு முறை பாதிக்க வரும்போதும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள், இது இறைவனுடைய சோதனை, ஒருவேளை பாதிப்பு ஏற்பட்டால் இறைவா இப்படிப்பட்ட சோதனையிலிருந்து எங்களை காப்பாற்று என்று நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவை இருக்கும் பட்சத்தில் பல்வேறு அமைப்புகள், அரசுகள், எதிர்க்கட்சிகள், ஆளுங்கட்சிகள் மற்றும் பிற அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள், நிறைய மக்கள் இருக்கிறார்கள். அதிகமான மக்கள் உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். பல பேர்களுக்கு எங்க உதவுவது என்று கூட தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க போய் கொடுத்தா கரெக்டா சேரும் என்று அவ்வளவு மக்கள் காத்திருக்கிறாங்க. ஒருவேளை ஆண்டவன் பாதிப்பு தரக்கூடாது, எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது. அப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் மக்கள் செய்வதற்கு காத்திருக்கிறார்கள். காத்திருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நாங்கள் சொல்வது என்னவென்றால், நாம் ஒரு அமைப்பை சார்ந்திருப்பதால் நீங்கள் YMJ என்று Online இப்போ அடிச்சீங்கன்னா அது எங்கெங்க என்னென்ன பாதிப்பு இருக்கு, யார் யாரை தொடர்பு கொள்ளணும்ன்ற விவரங்கள் வரும். அதே மாதிரி அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது பல்வேறு நம்பர்களை மாவட்ட வாரியாக டிவியில் உங்க மாவட்டத்தில் உள்ளவங்க குறிச்சு வைங்க, அரசு அறிவித்த நம்பர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இது போன்ற விஷயங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், இப்படி பேசுகின்ற நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கலாம். நான் ஒரு பள்ளியின் தாளாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு அமைப்பை சார்ந்திருக்கின்ற காரணத்தினால் நான் என் பள்ளியை, நான் பள்ளிக்கூடத்தை சின்ன லெவலில் தான் நான் வச்சிருக்கிறேன். இன்று இரவு தங்குவதற்காக மக்கள்கிட்ட சொல்லி இருக்கிறேன். சாயந்தரம் முதலோ மதியம் முதலோ நீங்கள் தங்கக்கூடியவர்கள் எனது பள்ளிக்கூடத்திலே வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று நான் அறிவிப்பு செய்திருக்கிறேன். அறிவிப்பு மேலும் செய்ய இருக்கிறேன். மக்களிடத்தில் இன்னும் சில மண்டபங்களையும் எங்கள் அமைப்பின் சார்பாக ஏற்பாடு செய்ய எங்கள் ஊரில் இருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பணிகளை எல்லோரும் விரைந்து, அதாவது முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் விரைந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆக்கி அருள் புரிய வேண்டும். இந்த புயலிலிருந்து பாதிப்பிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.